ஆந்திரா மாநிலம் ராஜமுந்திரியில் 1966ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி நடிகை பானுப்பிரியா பிறந்தார். 1983ஆம் ஆண்டு மெல்ல பேசுங்கள் என்ற தமிழ் படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகை பானுப்பிரியா தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் உட்பட 155 படங்கள் நடித்துள்ளார். அப்பா பெயர் பாண்டு பாபு, அம்மா பெயர் ராகமாலி, கணவர் பெயர் ஆதர்ஸ் கௌசல். இவர்களுக்கு அபிநயா என்ற ஒரு மகளும் உள்ளார். கணவர் ஆதர்ஸ் கௌசல் 2018ஆம் ஆண்டு மாரடைப்பின் காரணமாக காலமானார். நடிகை பானுப்பிரியா பரதநாட்டியம், குச்சிப்புடி ஆடுவதில் தேர்ச்சி பெற்றவர். தனது கண்களால் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் நடிப்பு ஆற்றல் கொண்டவர் நடிகை பானுப்பிரியா. 3 மாநிலத்தின் நந்தி விருது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் விருது, பிலிம்பேர் சேம்பர் விருதுகளை பெற்றவர் நடிகை பானுப்பிரியா. ஆராரோ ஆரிரரோ, தெற்கு தெரு மச்சான், பொறந்த வீடா பூந்த வீடா, தாலி காத்த காளியம்மன் உட்பட பல திரைப்படங்கள் நம் மனதை கவர்கின்றன.